Hi hello friends, advance happy Deepavali. நான் தான் உங்கள் உப்பனைக்காரன் பிளாகர். எல்லாம் தீபாவளிக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா? வெடியெல்லாம் வாங்கிட்டீங்களா? இப்போலாம் மோஸ்ட்லி யாரும் தீபாவளி எதுவும் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியலை. ஏதோ போயிட்டுருக்கு காலம். வந்து டெக்னாலஜி வர வர மக்கள் எல்லாம் வந்து அந்த பழைய இதெல்லாம் வந்து மறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போல்லாம் வந்து பணம் இருக்காது, ஆனால் மனம் இருக்கும். வெடி வெடிக்கிறதுக்கோ இல்லை ட்ரெஸ்ஸு போடணும்னோ ஒரு மனம் இருக்கும். ஆனால் அப்போலாம் பணம் இருக்காது. இப்போலாம் பாக்கெட் நிறைய பணம் இருக்குது, ஆனால் மனசு இல்லை வெடி வெடிக்கணும் ட்ரெஸ்ஸு போடணும் அப்படின்னு. இது மாதிரி உங்களுக்கும் தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னிலேருந்து நம்ம சேனலில் வந்து பிளாக் போடலான்னு சொல்லியிருக்கிறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். விளாகு பிடிச்சிருக்கு பிடிக்கல, உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர் வந்திருந்தேன். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஏக்கருக்கு மேலே தான் இருக்கும். ஆனால் விவசாயம் பண்ணவே இல்லை. ஆனால் அந்த பட்டம், ஆடி பட்டம் இதெல்லாம் முடிஞ்சியும் போச்சு. இதெல்லாம் ஏன் விவசாயம் பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏரி ஏரி தண்ணியை நம்பி தான் இந்த வயல்லாம் இருக்குது. ஆனால் ஏரியில் தண்ணி பிடிக்கல போல். ரொம்ப ஏரி ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி நிறைஞ்சி வந்தால் மட்டும்தான் இந்த வயலெல்லாம் வந்து வெறப்பு விழும் விவசாயம். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு அந்தாண்ட பக்கமும் இருக்குது, ஒரு நடுவில் ஒரு ரோடு, அதை தாண்டி ஒரு அது ஒரு ஐநூறு அறநூறு எழுநூறு ஏக்கரை வரும் போல். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரா சும்மா தானே இருக்குது. எல்லாம் கோரப்புல், எல்லாம் புல்லு மேய்ஞ்சிருக்கு. ஆடு கூட மாடு கூட மேய்க்க மாட்றாங்க. அதெல்லாம் கண்ணுக்கு எட்டின தூரம் வரையும் அவ்வளோக்கும் ஆடு மாடு அவ்வளோக்கும் தெரியல. ஆடு மாடு ஊரில் வச்சுருக்காங்களா இல்லை எல்லாம் இதுன்ட்டாங்களான்னு தெரில. உங்கள் ஊரில் இந்தமாரி விவசாய பூமி விவசாயம் பண்ணாத இருக்கா? இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கருவேலங்காட்டுக்குள்ளே கட்டி வந்த ட்டுக்குள்ள காணாங்குருவி ஒன்று என்ன பார்க்குது என்ன பார்க்குது. பாருங்க, கருவேல மரம், கருவு மரம், இதை ஒன்று மட்டும் எப்படியோ விட்டு வச்சிருக்கிறாங்க. ஏரி பக்கத்தில், ஏரி நடுவில் இருக்குது.